Hi friends, welcome to Jaya's Garden. காலையிலேயே அறுவடை பண்ணுறதுக்காக வந்தாச்சுங்க. இப்போ என்னென்னா, நம்ம விதை போட்டிருக்கோம் பாருங்களேன், எல்லாத்துக்குள்ளேயும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்களேன். இப்படி இருந்தால் அவங்க எப்படி தளிச்சு வருவாங்க? அதனாலேயே அறுவடை பண்ணிங்க பாருங்களேன். எவ்வளோ கீரைகள், பயமுறுத்துது ஓனான். எவ்வளோ கீரை பாருங்களேன். இதனால் நமக்கு வந்து இந்த என்ன சொல்கிறது, கொடி காய்கறிகளுடைய இது வந்து தடைப்படும் இல்லையா? அதனால நம்ம வந்து குட்டியாக இருந்தாலும் அறுவடை பண்ணிட்டு இன்றைக்கி ஒரு கீரை என்ன பறிக்கிறோனோ அதை பொறுத்து கீரை பொரியலாம் இல்லை கீரை கடைசலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். நல்ல ஒரு டென்ஷன் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே வெண்டைக்காய். நான் வெண்டைக்காய் வந்து குட்டிலேயே அறுவடை பண்ணிடுவேங்க. ஒன்று தான் இருக்குது. வெண்டைக்காய் வந்து பறித்து சமையல் பண்ணினேனா அப்படின்னு கேட்டால் ஒரு விரல் விட்டு என்ற நாட்கள் மட்டும்தான் சமையல் பண்ணியிருப்பேன். மற்ற நாள் ஃபுல்லாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த சைஸு இதுதான் நமக்கு பிடித்தமான ஒரு ஷேப் அண்ட் சைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். பறித்த உடனே சாப்பிட்ருவேன். வீட்டுக்கு கீழே எடுத்துகிட்டு போகிற நாட்கள் வந்து ஒரு நாலஞ்சு கிடச்சிச்சின்னா எடுத்துகிட்டு போவேன். அடுத்தடுத்து ரெண்டு நாள் நாலஞ்சு கிடச்சா ஒரு பச்சடி வைப்பேன். வீட்டில் எல்லாருக்கும் பச்சடி பிடிக்கும். நமக்கு வந்து இந்த வெண்டைக்காவை குழம்புல போட்டு பொரியலில் வச்சு பச்சடி வச்சு இதெல்லாம் வேண்டாம் வெறுப்பாக சாப்பிடுவேன். ஆனால் பச்சையாக சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம அறுவடை பண்ண ஆரம்பிக்கலாமா? என்னதான் பார்த்து பார்த்து பண்ணாலும் இங்கே பாருங்க, பெருசு இருக்கா. அப்புறம் இங்கே ஒன்று இலையடிப்பட்ட காயுமாங்கல்ல, அது மாதிரி இலையடிப்பட்டனால ஒரு மாதிரி இருக்கு. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுக்கெல்லாம் குறைவு இருக்காது. அம்மா முள்ளு கத்தரி அப்புறமா பறிக்கலாங்க. முள்ளு கத்திரியை பறிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளு கத்திரியாக எனக்கு கொஞ்சம் நிறைய இருக்குது. ரெண்டு கையை வச்சு பறிச்சிட்டு அப்புறமா வீடியோவில் காமிக்கவா, குத்தி வச்சிருச்சு. கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன் பாருங்க. இது வந்து முள்ளு கத்திரிங்க. இது வந்து வரி கத்திரி. இது வந்து பச்சை உருண்டை கத்திரி. இந்த பச்சை உருண்டையிலேயே ஒரு வரி கத்திரி வித்தியாசமாக இருக்குது. நான் இதெல்லாம் எங்கே இருந்து இந்த விதையெல்லாம் வந்தது எனக்கு ஒன்றுமே புரியலை.
ஒவ்வொருத்தங்க அனுப்பி தரதை போடுறோம். இன்னுமே வந்து சிலோன் கத்தரி போட வேண்டியது இருக்குது. அப்புறம் வந்து வெள்ளை கத்தரி ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. இன்னும் எதுவும் இல்லாமல் ரெண்டு மூணு கொடுத்தது இன்னும் போடாமல் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்களேன், இந்த மாதிரிலாம் பறிக்க உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதை அப்படியே லைட்டாக கீறிட்டு, இது வந்து வழுதுனங்க, லைட்டாக கீறிட்டு அப்படியே எண்ணெய் கத்திரிக்காய் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க. லபக்குன்னு ஒரே வாயில் வச்சு சாப்பிட்றலாம். தயிர் சாதம் ஒரு உருண்டை எடுத்துட்டு ஒரு கத்திரிக்காவை முழுசாக அதுக்குள்ளே வச்சு சாப்பிட்டோன்னா சும்மா அப்பா தேனாமிர்தமாக இருக்கும். ஓகே, ஓரளவுக்கு கத்திரிக்காய் பறிச்சாச்சு. இப்போ நம்ம கீரை பறிக்க போகலாம். ஒரு கீரை விடாமல் பொரியல் வைக்கிறதுக்கே கீரை பறிக்கலாம்னு நினைக்கிறேன், தேங்காய் போட்டு. ஏன்னா எல்லா கீரையும் பறிச்சோம்னா பொரியல் வைக்க முடியாது. இந்த தண்டு, அதுக்கப்புறம் அரைக்கீரை, இதெல்லாம் தான் பொரியல் வைக்க முடியும். இதுவே கொஞ்சம் போதுமான அளவு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால் இப்போ சாரணக்கீரை, குப்பை கீரை அதெல்லாம் நான் பறிக்கலை, நாளைக்கு பறிக்கணும். ஈவினிங் வந்து வேணால் பறித்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். நாளைக்கு வந்து கடைஞ்சிருவோம். இன்றைக்கி வந்து பொரியல் வைப்போம். ஏன்னா பொரியலுக்கு உள்ள கீரையே இவ்வளோ இருக்குதே, எங்கள் ரெண்டு பேருக்கு தானே. எல்லாமே தண்டு தான் இருக்குது. இவ்வளோ இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் பருப்பு கீரை இருக்குது, பசலைக்கீரை இருக்குது, குப்பைக்கீரை இருக்குது, சாரணைக்கீரை இருக்குது, நிறைய இருக்குது. அதெல்லாம் இப்போ நம்ம வந்து என்ன பண்ண முடியாது, பறிக்க போகிறதில்ல. இப்போ அத்தனையும் நம்ம பறிச்சோன்னா போச்சுங்க. இவ்வளோதான் பறிச்சிருக்கேன். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், இன்னும் ஃபுல்லாக பறிச்சே முடிக்கல, அவ்வளோ கீரை இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள், இதுவே எங்கள் ரெண்டு பேருக்கு ஜாஸ்தி தானே பொரியலுக்கு இல்லை. நாங்கள் ரெண்டு பேர் தான். சரி, இன்னும் கொஞ்சம் பறிச்சா வேஸ்ட் ஆகிடக்கூடாது. தண்டு, சிவப்பு தண்டு பறிச்சிருவோமா? பால் தண்டுங்க பாருங்க, பால் தண்டு, அப்புறம் சிவப்பு தண்டு, நல்ல ஒரு சிவப்பு. இங்கே பாருங்க பால் தண்டு. விதையே போடலைனாலும் எத்தனை வருஷத்துக்கு வருது பாருங்க. டூ இயர்ஸ். போன வருஷம் நம்ம வந்து கீரை ஸ்டார்டிங்கில் ஆரம்பிக்கும் போது கீரை விதைச்சோம். அவ்வளவுமே வந்து விதையாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலை, இது வரைக்கும் கீரைகள் போடவே இல்லைங்க. பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. சரி, இன்றைய அறுவடை போதுமா?
கோவக்காய் கிடக்குதுங்க. கோவக்காய் பறிக்கணும்னா நான் வந்து ஃபோனை மியூட் பண்ணிட்டு தான் போயாகணும். இங்கே பார்த்துக்கோங்க, நீங்கள் கிடக்கிறதெல்லாம் தெரியுதா? ஒரு அஞ்சாறு பறிச்சுட்டு வந்துடுறேன். ஏற்கனவே பறிச்ச ரெண்டு மூணு ஒரு பத்தனை வீட்டில் இருக்குது. கோவக்காய் இங்கே பாருங்கள், ஒரு பதினஞ்சு கோவக்காய் மேலேயே இருக்குது. ஓகேங்க, இன்றைய அறுவடை இவ்வளோ தான். இப்போ என்ன சமைக்கலாம் இதை வச்சு அப்படின்னு முடிவு பண்ண போகிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சண்டே அப்படின்னா வந்து நீங்கள் நான் வெஜிடேரியன் எடுக்க மாட்டிங்களா, ஏன் வந்து எப்போவுமே வெஜிடபிள் சமைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எடுப்போம், எங்களுக்கு எப்போ தோணுதோ அந்த மாதிரி எடுப்போம். சண்டேனா கண்டிப்பாக வந்து நான்வெஜ்ஜு தான் சாப்பிட்ணும் அப்படின்லாம் எனக்கு கிடையாது. இப்போ நேற்றெல்லாம் வந்து மீன் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, மீன் வாங்கினோங்க, அவ்வளோதான். அந்த வெறித்தனமாக நான் வெஜிடேரியன் அப்படிங்கிறதுல ஈடுபாடு எங்களுக்கும் பிள்ளைங்களுக்கு யாருக்குமே கிடையாது. எங்கள் வீட்டில் அவங்களுக்கும் அந்த மாதிரி கிடையாது. ஆனால் வெஜிடபிள்ஸ் மட்டும் எவ்வளோ நாளும் சாப்பிடுவோம். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து அவ்வளோ சாப்பிடுவோங்க. நல்ல ஒரு ஹாப்பி மூடில் இருந்தால் நீங்கள்லாம் பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்கல்ல. நாங்களாம் ஹாப்பி மூடில் இருந்தோம் அப்படின்னாக்க ஒரு நாலஞ்சு வகை காயோட ரெண்டு மூணு குழம்போட அப்பளம் அந்த மாதிரி ஒரு இலை போட்டு அது ஃபுல் மீல் வெஜிடேரியன் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஹாப்பிக்கே நாங்கள் பண்ணுவோம். எங்களுக்கு பிடிச்சமானதும் அதுதாங்க. அதில் இருக்கிற திருப்தி வேறு எதுலேயுமே வராது. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லலாம், நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா தான் வந்து தேவையான சத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக நான் வெஜிடேரியனில் உதாரணமாக இரும்பு சத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா வெஜிடபிள்ஸ்லேயும் நிறைய இருக்குது. அது நிறைய கீரைகளில் கூட ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய சிறுதானியங்கள் எடுத்துக்குவோங்க. கேப்பை அதிலெல்லாம் வந்து இரும்பு சத்து அதிகமாகவே இருக்குது. ஸோ நான் வெஜிடேரியன் சாப்பிட்லைனாலும் நம்ம வந்து ஒரு சரிவிகித உணவாக யோசித்து நம்ம சாப்பிடும்போது நம்மளோட பாடியை வந்து கரெக்டாக நம்ம வந்து மெயின்டைனும் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ளேயும் போகலாம். உடனே நான் எல்லாரும் ஓ நமக்கு நோயே வராதா, அப்படி கிடையாதுங்க. அந்தந்த வயசில் யார் யாருக்கு என்னென்ன எல்லாமே வரதான் செய்யும். ஆனால் அதை நம்ம வந்து மீண்டு நான் ஒரு சோர்வு இல்லாமல் ஒரு இது இல்லாமல் நல்லா அந்த லைஃப்பை லீட் பண்ணி போகிறதுக்கு இவங்க இந்த காய்கறிகள், பழங்கள், நஞ்சில்லாத இந்த உணவு முறைகள், சிறுதானிய உணவுகள் ஹெல்ப் பண்ணும். ஸோ அதுக்காக போன நம்மளோட மூதாதையர்கள்லாம் நோய் நொடியே இல்லாமல் இருந்தாங்களா அப்படின்னா அவங்களுக்கு மருத்துவ வசதிகள் இல்லாதனால நோய்கள் கண்டுபிடிக்கப்படாமல் இருந்திருக்கலாம், நோய்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க கடைசி வரைக்குமே ஓடி ஆடி நடந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? ஏன்னா சில பேர் கேட்கக்கூடிய கேள்வி அந்த மாதிரி இருக்குது. ஸோ நோய் இல்லாமல் வாழ்கிறது அப்படிங்கிறத விட நோய் வந்தாலும் அதை வந்து எவ்வளோ அழகாக நம்ம வந்து மீண்டு வரோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வந்து இந்த மாடித்தோட்டம், நஞ்சில்லா காய்கறி காய்கறிகள் சாப்பிடுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ மாடித்தோட்டம் வச்சுருக்கேன், ஒவ்வொரு சீசன் மாறும்போதும் எனக்கு வந்து சிக்காயிட்டே இருக்கிறேன் அப்படின்னா நம்ம மாடித்தோட்டம் வைக்கிறதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ஏன்னா மாடித்தோட்டம் வைக்கிறவங்களுக்கும் வைக்காதவங்களுக்கும் நஞ்சில்லா காய்கறி சாப்பிட்றவங்களுக்கும் நஞ்சுள்ள காய்கறிகளை சாப்பிட்றவங்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும். நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் அடிக்கடி முடியலை முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை பார்த்து நாலு பேர் என்ன பண்ண மாட்டாங்க, என்னை விட அவங்களுக்கு தான் அடிக்கடி முடியாமல் போகுது, அப்புறம் நான் எதுக்கு மாடித்தோட்டம் வைக்கணும், நான் வெளியில் இந்த கஷ்டப்படாமல் வெளியிலே வாங்கி சாப்பிட்ருவேனே அப்படின்னு அவங்களுக்கு தோணிடும். ஸோ நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக நம்மளோட பாடியை மெயின்டைன் பண்ணி என்ன சொல்கிறது, எப்போவும் இளமையாக நம்முடைய மூதாதையர்கள் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்க நம்ம பழகணும். அதுக்கு அப்போ தான் மற்றவங்களுக்கு அது மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த மாதிரி மாடி தோட்டம் வச்சுருக்க ஒவ்வொருத்தரும் இருக்கணும். சரிங்களா? என்னுடைய அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கீரைகளில் ஒரு மூணு ரகம் பறிச்சிருக்கேன். சிவப்பு தண்டு, பச்சை தண்டு, பால் தண்டு பறிச்சிருக்கேன். அப்புறம் கத்திரியில் ஒரு நாலு வெரைட்டி கத் நாலு இல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வெரைட்டி கத்தரி பறிச்சிருக்கேன். அஞ்சு தான் போட்டிருக்கேன் போல். இன்னும் ஒரு நாலஞ்சு வெரைட்டி போடணும். இப்படி தாங்க போன தடவையும் இப்படி தான் நான் நிறைய வெரைட்டி கத்தரியாக போட்டுட்டு பத்து பன்னெண்டு வகை கத்தரி போட்டுட்டேன். கடைசி தக்காளி போடுறதுக்கு எனக்கு பேக்கே இல்லாமல் தக்காளியே போடாமல் ஒரு ரெண்டு செடி தக்காளியை வச்சே நான் ஓட்டினேன். அது மாதிரி இல்லாமல் இந்த தடவை கொஞ்சம் தக்காளி போடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரியலைங்க. ஏன்னா இதுக்கு மேலே இடமும் இல்லை, உடம்பும் ஒத்துழைக்காது. இவ்வளோ நானூறு செடிகளுக்கு மேலே மெயின்டைன் பண்ணோன்னா வீட்டில் தான் இருக்கணும். வேலைக்கு போயிட்டு வந்து இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது இது இதுவே கொஞ்சம் அதிகம் போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டேன். ஓகே, இந்த அப்புறம் கோவக்காய் கோவக்காய் எப்போவுமே இருக்குங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? பாய்.